தேமுதிக கழக துணை செயலாளர் அண்ணன் எல் கே சுதிஷ் அவர்கள் கழக பொருளாளரானார். இவர் கேப்டனின் மைத்துனரும் அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் சகோதரரும் ஆவார். கேப்டன் சினிமா துறையில் உள்ள போதே அவருடன் இணைந்து பணியாற்றி வந்தவர். அரசியலுக்கு கேப்டன் வந்த பிறகு கேப்டனுக்கு பல வழியில் உறுதுணையாக இருந்தவர். 2008ஆம் ஆண்டு கேப்டன் இவரை இளைஞரணி செயலாளராக நியமித்தார். வரலாற்று சிறப்பு மிக்க இளைஞரணி மாநாடு சென்னையில் தீவுத்திடலில் நடைபெற்றது. இதில் சிறப்புடன் செயல்பட்டு எல் கே சுதீஷ் அவர்கள் கேப்டனிடம் நற்பெயர் பெற்றார். அதன் பிறகு கேப்டன் இவரை தேமுதிக கழக துணை செயலாளராக நியமனம் செய்தார். தற்போது கழக பொருளாளராக பதவியேற்ற நமது தளபதியை நாமும் வாழ்த்தலாம் வாங்க.